ஓம் ஸ்ரீ குருபியோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது அந்த காலத்துல சகுனங்கள் பார்க்கறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருந்துச்சு. அந்த சகுனம் பார்க்காம அவங்க வெளியவே கிளம்ப மாட்டாங்க. வெளியே வந்து அதுக்குன்னு ஒரு அம்மா இருப்பாங்க, வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. அவங்க வந்து வெளியே வந்து யார் வராங்க, என்ன நல்ல சகுனமா, இது போற காரியம் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் உள்ள இருந்து ஆளே வருவாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து சிட்டியில வந்து நம்ம வந்து சகுனங்கள் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ஒரு அரிதான விஷயம். ஆனா இதுல வந்து கண்டிப்பா வந்து ஒரு சில காரியங்கள் செய்யும் போது சகுனங்கள் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சகுனம் பார்க்காம போகவே கூடாது. இது என்னன்னா, முதல்ல வந்து திருமணத்திற்கு பெண் பார்க்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா சகுனம் பார்க்கணும். அடுத்ததா வெளியே போறீங்க, ரொம்ப தூரம் பிரயாணம் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா சகுனம் பார்க்கறது ரொம்பவே நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, நீங்க ஏதோ நல்ல நிகழ்வுக்கு ஏதோ சொத்து விஷயம் பேச போறீங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்கள் போறீங்க, இல்ல ஒரு வேலை நிமித்தமா போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த வேலை கை கூடணும் அப்படின்னா அதுக்கு சகுனம் பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இப்ப பெண் பார்க்க போகும்போது என்ன மாதிரியான சகுனங்கள் வர்றதுங்கிறது நல்லது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன வரணும் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் வரக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன வரணும் அப்படின்னா, நல்ல நிறை குடத்தோட தண்ணி தூக்கிட்டு வரா மாதிரி. இப்ப நிறை குடத்தோட தண்ணி யார் தூக்கிட்டு வருவா? வாட்ரு can தான். அதை கேன் தூக்கிட்டு வரவங்களா இருந்தா சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா, உங்க வீட்லயே பல்லி சத்தம் போட்டா ரொம்பவே நல்லது. பல்லிங்கிறது நல்ல ஒரு சகுனம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா, கிளி வந்து சத்தம் போடுறது ரொம்ப நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இப்ப வீட்டுல நாய் வந்து யார் வீட்லயும் இல்லாம இல்லை. அப்போ நாய் இருந்துச்சு அப்படின்னா நாய் வந்து ஒரு மாதிரியான ஒரு மாதிரி காலெல்லாம் நீட்டி ஒரு திமிரு விடுற மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சிங் மாதிரி பண்ணும். அப்படி பண்றதுங்கிறது ரொம்பவே நல்ல சகுனம். நாய் வந்து அந்த மாதிரி ஒரு திமிரு விட்டு ஸ்ட்ரெச்சிங் மாதிரி பண்ணுது அப்படின்னு சொன்னா அந்த போற விஷயம் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கீரி, கிளி, இந்த மாதிரி பறவை ஐட்டம் வந்து உங்களோட வலது சைட்ல இருந்து இடப்பக்கமா போறதுங்கிறது அது வந்து கண்டிப்பா போற காரியம் வெற்றிங்கிறத உறுதி செய்யும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அங்க அந்த பக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாம்பு வரக்கூடாது, அதுக்காக ஓணான் வரக்கூடாது. வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பூனை கண்டிப்பா வரக்கூடாது. அதே மாதிரி பாம்பு வரக்கூடாது. முயல், வீட்டுல முயல் வளர்க்குறவங்க அப்படின்னா வெளியே கிளம்பும் போது முயல் வந்துச்சு அப்படின்னா அந்த காரியம் வெற்றி பெறாது. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணும்போது அந்த காரியம் நமக்கு வந்து இந்த சகுனம் பார்த்துட்டு போகும்போது காரிய தடைங்கிறது கண்டிப்பா இல்லாம இருக்கும். அதே மாதிரி வானத்துல கழுகு பறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும்னு அர்த்தம். நீங்க பள்ளியும் கழுகும் பார்த்துட்டு போறீங்க அப்படின்னா அந்த காரியம் 100% வெற்றி அடையும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூக்கூடையிலிருந்து பூக்கூடையோட பெண்கள் பூ விற்கிறவங்க அவங்க கொண்டு வந்தாங்கன்னா அதுவுமே நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. நீங்க ஒரு தொழில் நிமித்தமா போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த கூலி தொழிலாளிகள் இருப்பாங்கல்ல, கூலி தொழிலாளிகள் அவங்க வந்து உங்க எதிர்க்க வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான பலன். நீங்க அதை பார்த்தீங்க, இந்த மேஸ்திரி வேலை செய்யறவங்க, அதே மாதிரி இந்த கட்டுமான தொழில்ல செய்யறவங்க, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உடல் உழைச்சி வேலை செய்யறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்துட்டு நீங்க போனீங்க அப்படின்னா உங்க வேலைங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி வாங்க போறீங்க, டாக்குமெண்ட் வாங்க போறேன், ஏதோ இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், அப்படி போகும்போது உங்களுக்கான சகுனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த தண்ணி குடத்தோட வரக்கூடிய பெண்கள், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா பூக்கூடையுடன் வரக்கூடிய பெண்கள், அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி எல்லாம் கொண்டுட்டு வருவாங்க பார்த்தீங்களா தெருவுல, அந்த மாதிரி ஆட்கள் வந்தாலுமே அந்த காரியம்ங்கிறது ரொம்ப வெற்றி பெறும். இந்த சுப சகுனங்களா பார்க்கக்கூடியதுல வந்து முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மங்கள வாத்தியங்கள், அடுத்ததா பார்த்தீங்கன்னா புல்லாங்குழலோட சத்தம், இல்லைன்னா இந்த மேலத்தாளத்தோட ஒரு பெண்ணை கூட்டிட்டு வர்றதோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக மேலத்தாளத்தோட வரிசையோட வராங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் நடந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த காரியம் 100% வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு நம்ம இங்கேயே முடிவு பண்ணிடலாம். இதுல முக்கியமானது நிறைய பேர் யோசிப்பாங்க, நம்ம கிளம்பும் போது இறந்த பொணத்தோட சவ வண்டி போகுது அப்படின்னா சகுன தடையா பார்ப்பாங்க. ஆனா அது வந்து சகுன தடையே இல்லை, காரிய வெற்றிக்கான ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதம் நினைச்சிட்டு நீங்க கண்டிப்பா போகலாம். இந்த மாதிரி நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்க பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.